வணக்கம் நண்பர்களே. நாமக்கல் மாநகராட்சிக்கான புதிய பேருந்து நிலையத்தை கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வைத்தார்கள். அந்த புதிய பேருந்து நிலையத்தோட அமைப்பு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சேலம் பைபாஸ்ல இருந்து நாமக்கல் அந்த புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்லக்கூடிய புதிதாக அமைக்கப்பட்ட அந்த சாலை வழியாக அந்த புதிய பேருந்து நிலையத்துக்கு வந்து நாம வந்து இப்போ போயிட்டு இருக்கிறோம். அதாவது நான் வந்து பஸ்ல தான் போயிட்டு இருக்கிறேன். போகும்போதே வந்து அந்த புதிய பேருந்து நிலையத்திற்காக அமைக்கப்பட்ட அந்த சாலை அமைப்புகள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவா ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இப்போது வந்து பார்த்தோம்னா இந்த பஸ் ஸ்டாண்டை சுத்தி அப்படியே சும்மா பச்சை பசேர்னு மிக அருமையாக தோற்றத்தோட இந்த பகுதி வந்து காட்சியளிக்கிறது. நாமக்கல் புதிய பேருந்து நிலையத்தின் இந்த வீடியோ பதிவை பார்க்கிற நண்பர்கள், நீங்கள் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தால் நானும் நாமக்கல் மாவட்டம் தான் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல வந்து ஒரு சின்னதாக ஒரு பதிவு பண்ணுங்க. இல்லை நீங்க வேற மாவட்டத்தை, நாமக்கல்லை சுற்றி உள்ள பிற மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தால் அந்த ஊரோட பெயர், அதாவது நீங்கள் எந்த பகுதியை சேர்ந்தவர் என்பதையும் வந்து கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. ஏன்னு கேட்டா இந்த வீடியோ பதிவை பார்க்குற நண்பர்கள் நாமக்கல் மாவட்டத்துல எவ்வளவு பேர் நம்மளோட வீடியோ பதிவை பார்க்குறாங்க அப்படிங்கிறத அவங்களும் பார்க்கும்போது சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்ல, நம்ம நாமக்கல் புதிய பேருந்து நிலையத்தை வந்து இவ்வளவு மக்கள் இந்த சேனல்ல வந்து இந்த வீடியோவை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சேனல் இந்த வீடியோவை வெளியிட்ட நம்ம சேனலுக்கும் நம்ம ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம நாமக்கல்ல வந்து நாமக்கல்லை பற்றி முதன் முதல்ல நான் வந்து ஒரு வீடியோ பதிவு நான் வந்து வெளியிடுறேன். இப்போ இன்னும் வரும் நாட்கள்ல நீங்கள் நாமக்கல் மாவட்டத்துல வந்து இன்னும் வேற ஏதாவது ஒரு பகுதியை வந்து நீங்க வீடியோவா விரும்பினாலும் அதையும் வந்து கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நாமக்கல் புதிய பேருந்து நிலையத்தோட உள்பகுதிக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இந்த பேருந்து நிலையத்தோட உள்கட்டமைப்புகள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து இப்போ நம்ம அந்த வீடியோல பார்க்க போறோம்.
நாமக்கல்ல சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அறிஞர் அண்ணா பேருந்து நிலையமானது கட்டப்பட்டது. நாமக்கல் நகருக்கு நாள்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் வந்து செல்வதனால அந்த அண்ணா பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ள அந்த பகுதி மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதி முழுவதுமே வந்து பார்த்தோம்னா எப்போதுமே போக்குவரத்து நெரிசலாக இருக்கும். அதனால அந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கும் மக்களின் பல ஆண்டு கோரிக்கைகளை ஏற்றும் இந்த புதிய பேருந்து நிலையமானது அமைக்கப்பட்டது. இந்த நாமக்கல் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் இந்த புதிய பேருந்து நிலையமானது திறந்து வைக்கப்பட்டது. அதன் பிறகு ஓரிரு வாரங்களுக்கு பிறகு இந்த பேருந்து நிலையமானது மக்கள் பயன்பாட்டிற்கு முழுவதுமாக அனுமதிக்கப்பட்டு தற்போது இந்த பேருந்து நிலையமானது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சுமார் இருபது கோடி மதிப்பீட்டில் இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்துல ஒரே நேரத்துல அறுபது பேருந்துகள் வந்து நிறுத்தக்கூடிய வகையில இந்த பேருந்து நிலையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஒரே நேரங்கள்ல அறுபது பேருந்துகள் உள்ளேயும் அதற்கு மேற்பட்டு வந்து ஒரு சில பேருந்துகள் வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேல அவங்களுக்கு வந்து ஒரு டைமிங் இருக்கு அப்படின்னா அந்த பஸ் எல்லாம் வந்து வெளியில அதற்கென்று ஒரு தனியாக ஒரு ஏரியா வந்து ஒதுக்கப்பட்டு அந்த பஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா பிரைவேட் பஸ், கவர்மெண்ட் பஸ் எல்லாமே அந்த நிறுத்தக்கூடிய வகையில தனியா ஒரு ஏரியா வந்து அதுக்காக அமைச்சிருக்கிறாங்க. இந்த பேருந்து நிலையத்தோட உள்பகுதியில வந்து பார்த்தோன்னா இப்போது கடைகள் எல்லாம் இப்பதான் அமைச்சிட்டு இருக்கிறாங்க. உணவகங்கள் வந்து ஆஹ் இரண்டு உணவகங்கள் வந்து ஏற்கனவே வந்து இங்க அமைக்கப்பட்டிருக்கு. மற்றும் ஒரு சில கடைகள் வந்து இப்போதான் அதுக்கான அவங்க அமைப்பதற்கான வேலைகள் வந்து தொடங்கி இருக்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தி ஏழு கடைகள் வந்து அமைப்பதற்கான அமைப்புகள் வந்து இங்க வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு.
அது மாணவர்.
எல்லா ஊர்லயுமே வந்து பார்த்தோம்னா இரவு நேரங்கள்ல அதிகமான நகர பேருந்துகள் வந்து இயக்கப்படாது. ஏதாவது ஒரு சில பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, மிகப்பெரிய குடியிருப்பு பகுதிகளுக்கு மட்டும்தான் நகர பேருந்துகள் வந்து இரவு நேரங்கள்ல, அதுவும் அன்டைம்ல மிட் நைட்ல வந்து இயக்குவாங்க. ஸோ அப்படி வந்து நீங்க வெ-, வெளி மாவட்டங்கள்ல இருந்து நாமக்கல் புதிய பேருந்து நிலையத்துக்கு போறீங்க, அப்போ நீங்க அங்க அந்த புதிய பேருந்து நிலையத்துக்கு வந்து நீங்க குறிப்பிட்ட இடத்துக்கு போறதுக்கு ஒண்ணு நம்மள்ட்ட சொந்த வன் வாகனம் இருக்கணும், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஆட்டோல தான் போகணும். அப்போ இந்த புதிய பேருந்து நிலையத்திலையும் வந்து நீங்க உங்களுக்கு வந்து ஆட்டோ வசதியும் வந்து இருக்கு.
வணக்கம், என் பேர் தியாகு. இப்போ வந்து நாமக்கல்ல புது பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்துட்டு எல்லா ஊர் பஸ்ஸும் இப்போ வந்துட்டு இந்த பஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு வர ஆரம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு இங்கே ஆட்டோ ஸ்டாண்டு வந்துட்டு நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து எந்த டைம் வந்தாலும் இங்கே ஆட்டோ இல்லாமல் இருக்காது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆட்டோ இருக்கும். எந்த எல்லா ஊருக்குமே ஆட்டோ இருக்குது.
பொதும பொதுமக்கள் நம்பி வந்து.
பொதுமக்களுக்கு சேவைக்கு எப்போ வேணாலும் வாங்க, ஆட்டோ நம்மளுக்கு எனி டைம் இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த நம்ம புது பஸ் ஸ்டாண்டு வந்தோம்னா இங்கேருந்து எல்லாமே பக்கமாக தான் போகும். தங்கம் ஹாஸ்பிட்டல், மெடிக்கல் காலேஜ், ஜங்ஷனு, சுற்றி ராமவரம் புதூர், நிறையா ஊர் இருக்குது. இங்கே வந்துட்டு நைட் டைம் நிறைய பஸ்ஸு இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, நிறைய பஸ் வரதில்லை. அதனால எப்பயுமே அங்கே auto any time twenty four hours இருக்கும். எப்போ வந்தாலும் ஆட்டோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே இருக்கும்.
இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் ஆட்டோவில்?
இந்த இங்கேருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும்.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். பஸ் டவுன் பஸ் அடிக்கடி இருக்குங்களா இங்க இருந்து?
டவுன் பஸ்ஸு நைட் ஒரு ஒன்று ரெண்டு பஸ் தான் இருக்குது.
ஆ,
நைட் வந்துட்டு மக்கள் நிறைய பேர் தடுமாறிட்டு தான் இருக்காங்க.
தடுமாறிட்டு இருக்கு.
அதனால வந்துட்டு ஆட்டோ சர்வீஸ் தான் முக்கால்வாசி, மேக்ஸிமம் ஆட்டோ சர்வீஸ் தான்.
ஆட்டோ ஸ்டாண்டும். புதிய பேருந்து நிலையத்துல நகர பேருந்துகள் நிறுத்தக்கூடிய நிற்கக்கூடிய பகுதி இந்த பகுதி. இப்போ நம்ம நாமக்கல் புதிய பேருந்து நிலையத்தோட அதிகபட்சமான பகுதிகளை வந்து நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் நீங்கள் நாமக்கல் மாவட்டத்துல எந்த பகுதியை சேர்ந்தவர் என்பதை இந்த வீடியோவோட கமெண்ட்ஸ்ல வந்து டைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை நம்ம மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து மக்களும் பார்க்கணும், நம்ம நண்பர்களும் பார்க்கணும்னு நினைச்சு நீங்க விரும்புனீங்க அப்படின்னா அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல மற்றும் ஃபேஸ்புக்லையும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இதுக்கு முன்னாடி எடுத்தது இருக்கும்ல.
பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே கடையில் இருக்குது. பஸ்ஸு.